நண்பர்களே பாருங்கள், இப்போ கொஞ்சம் சற்று நேரத்துக்கு முன்னே வந்து லைவில் போட்டேன். இந்த சேரீ தான் மடிக்கோணு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ப்ளவுஸ் அது எழுநூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தேன். இந்த சேரீ ஆறுநூறுவாங்க. ஆடி தள்ளுபடிக்கு வந்து ஆறுநூறுவாங்க. அதை விட குறைவாக வந்து சேரீ கிடைக்காது.
இது முந்திங்க.
இது முந்தி
இது ப்ளவுஸ் காமிக்கிறேன். கால் சிக்கிருச்சு.
ப்ளவுஸு
எப்பா காலில் சிக்கிருக்கு.
காலில் சிக்கிருச்சு வீட்டில்.
இந்த இதுதான் ப்ளவுஸ்.
இது பாரு ப்ளவுஸுங்க, இது
இதுதான் ப்ளவுஸ்.
தெரியுதுங்களா? ப்ளவுஸ்
இதுதான் ப்ளவுஸ். இந்த பார்ட்ரு வச்சு தைச்சிக்கலாம் நம்ம.
இந்த பார்டர் வச்சு தைச்சிக்கலாம். செமையாக இருக்குங்க சேரீ.
செமையாக இருக்கும்.
பார்த்தீங்களா? சேரீ வந்து கொடுத்தா
இந்த சேரீ வந்து நான் எடுத்துட்டேன் உடுத்துருக்கு சாம்பிள்.
கொடுத்துருக்கு. இப்போ எடுத்தாங்க சாம்பிள். நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் வீட்டில் பார்த்து பார்த்து ஏற்கனவே கிட்டத்தட்ட முந்நூறு சேலை இருக்குது.
எனக்கு இந்த கலர் பிடிச்சிச்சு.
திரும்ப பார்த்தோன்னா பெண்களுக்கு எப்பவுமே வந்து சேரீ எத்தனை சேரீ இருந்தாலும் உங்களுக்கு பத்தாதம்மா.
எனக்கு இந்த கலர் பிடிச்சிருச்சு, நான் சேரீ எடுத்துட்டேன். ஆமாம், அதுதான் உண்மை.
இதில் இன்னும் நிறைய நிறைய கலர் டிசைன் இருக்குது நண்பர்களே. ரேட்டு கொஞ்சம் குறைவாக கொடுக்குறேன்
இதில் நிறைய கலர் இருக்கு.
பாருங்கள். இப்போ எடுத்து காமிச்சதில் குத்தமா? ம் கா இப்போ உடனே நான் வச்சுக்கிறேன் பாருங்கள்.
எனக்கு இந்த கலர் பிடிச்சிச்சு.
பார்த்துங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா சேரீ?
நல்லா இருக்கா?
இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக வெயிலாக இருக்குது, கொஞ்சம் இந்த சைடு வாங்க.
இந்த முந்தி,
அப்படி நல்லா ம் ம் பார்த்தீங்களா?
இந்த முந்தி.
இப்போ தான் காட்டினேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பட்டு சீலையில் பின்னாடி தான் நிற்கணும். நல்லா இருக்குங்க. அதாவது குத்தாது.
ம்
சில்க் காட்டன் வந்து நீங்கள் ஆல்ரெடி வீட்டு யூஸ் ஹோம் யூஸ்க்கே இது பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எப்படின்னா சுற்றி வர இடத்துல வந்து ப்ளைன் இருக்குது. சில இடத்துல வந்து ப்ளைன் இருக்குது. சுற்றி வர இடத்துல வந்து ப்ளைன் இருக்குது.
எல்லா சேரீல அப்படி இருக்காது.
எல்லா சாரியும் அப்படி இருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போகலாம். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டு மடிக்கலான்னு கூப்பிட்றது கூப்பிட்டேன். அந்த சாரி நான் வச்சுக்கிறேன்.
ஏன்னா ரெண்டு கலர் பார்டருங்க.
எனக்கே டப்புக்கே டப்பு கொடுக்குறாங்க.
இல்லை, இங்கே வந்து கிளிப்பச்சை பார்ட்ரு, கீழே வந்து ஆரஞ்சு பார்ட்ரு.
ம் ம் ஆரஞ்சு பார்ட்ரு.
அதுக்கோசரமே நான் எடுத்துட்டேன்.
ம் பாருங்கள், மேலே வந்து கிளிப்ப இப்போ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
சூப்பராக இருக்கும். ஜா
அதனால் அந்த சேரீ வீட்டில் பிடிச்சிருச்சு. நான் சேல்ஸுக்கு எடுத்து இதே மாதிரி தாங்க சேல்ஸுக்கு எடுத்துட்டு இவங்க வச்சுக்கிறது.
ம் ம் ம்
நீங்கள் அதனால் வந்து டக்குன்னு நான் அடுத்து லைவ் போடும்போது சேல்ஸ் முடிச்சு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க நண்பர்களே. இல்லைன்னா இப்போ கீழே பாருங்கள் ப்ளவுஸ் இதாகிடுச்சு.
கீழே
டக்குன்னு நான் அடுத்தது சேரீ தின்னு அது நான் வச்சுக்கிறேன்
அப்படியெல்லாம் எடுக்க மாட்டேன்.
அப்படின்னு இவங்க சீன் போட்டு நம்மளும் சீன் முடிச்சு விட்ருவாங்க.
ஆ இதெல்லாம் வச்சுக்கணும்னா வச்சுக்கோங்கப்பா. இருக்கு இருக்கு.
நான் வேண்டாம்னு சொல்லலையே.
பெண்களுக்கு வந்து எத்தனை சேரீ இருந்தாலும் இப்போ நான் வீடியோவில் போய் காட்டுறேன் எவ்வளோ சேரீன்னு. காட்டக்கூடாது தான்.
பீரோவில் இப்போ காட்ட மாட்டோம்.
கிட்டத்தட்ட இப்போ கிட்டத்தட்ட நானூறு சீலை இருக்க மாட்டேங்குது. அது இந்த மாதிரி சீலை மட்டும் இரநூறு சீலை நூற்றம்பது சீலை இருக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வந்தோம், அப்புறம் நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறது இவங்க. முன்னாடி மடிங்க. இது வந்து சில்க் காட்டன் நண்பர்களே, செமையாக இருக்குது. அப்படியே வச்சுங்க மேலே வைங்க பார்க்கலாம். சேரீ வந்து நல்லா நல்லா எடுப்பாக இருக்குது.
புட்டா
புட்டா பார்த்தீங்களா? அப்போ இந்த நேரம் தான் சின்ன ஒரு இது இருந்துச்சு நண்பர்களே. ஒரு இலை வந்து இந்த நேரத்தை வந்து லைவில் போட்டு பாருங்கள். அந்த இலையை அந்த அந்த மிஸ்டேக்கு அந்த இலை வந்து சரி, அந்த மிஸ்டேக் சரி, அந்த இலை வந்து உருவி எடுத்து, அதாவது இங்கே விழ வேண்டிய இலை வந்து பாருங்கள், இங்கே விழ வேண்டிய இலை வந்து இங்கே தள்ளி விழுந்துருச்சு.
அதான் மிஸ்டேக் கொஞ்சம். அதான் அந்த மிஸ்டேக்குக்கு நான் எடுத்துட்டேன்.
அதான் இந்த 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 நேரம் விழுந்துருச்சு. டிசைன் வந்து இந்த இதில் விழுந்தால் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து ஒயிட்டு ஜரிகைன்னு சொல்லுவாங்க. டிசைன் இங்கே விழுக வேண்டியது வந்து தள்ளி இந்த சைடு கோடு விழுந்துருச்சு.
அது வந்து வாட்டம் போடும்போதே மிஸ்டேக் ஆயிருக்கு.
அதை நான் பிரித்து எடுத்தேன், ஃபுல்லாமே அதை பிரித்து வாட்டம் போடும்போது அதுதான் மிஸ்டேக். அதுதான் பார்த்துருந்தேன். அதுதான் அரை மணி நேரம் அது ஒரு லைவாக போட்டிருந்தேன். சரி நண்பர்களே, மீண்டும் லைவில் சந்திப்போம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து இன்னும் வந்து சேரீ அப்படி லைவில் வந்தாவே சேரீ தான். சும்மா அது இது நான் வீட்டில் வேண்டாம், அது இது கண்டபடி போட வேண்டாம். லைவுன்னு வந்தாவே சேரீ பிஸ்னஸ் போடலான்னு சொல்லியிருக்கிறேன். இந்த மேக்ஸிமம் வந்து லைவில் வந்தால் நாங்கள் சேரீ பிஸ்னஸ் தான் போடுவோம் நண்பர்களே.
லைவ்லுமே வீடியோவிலுமே சரி.
வீடியோவும் சேரீ பிஸ்னஸ் போவோம். அப்புறம் அது பெரிய இது சரி கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு எங்களுக்கு வந்து இதிலே உட்காந்து கான்சன்ட்ரேஷன் செலுத்தி ரொம்பவுமே எங்களுக்கு இதாகிடுச்சு அப்படிங்கும்போது நாங்கள் ஷார்ட் வீடியோ, டான்ஸு, பாட்டு அதுவும் போடுறோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, வணக்கம்.